இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரர் முகேஷ் அம்பானியின் தம்பி அனில் அம்பானி தொடர்புடைய இடங்களில் இடி ரெய்ட் நடக்கிறது. மிகப்பெரிய சாதனை என்ற வகையில் வட இந்திய ஊடகங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றன. உண்மையில் இது ஒரு ஐவாஷ். கிட்டத்தட்ட மூன்றாயிரம் கோடிக்கு வங்கி கடன் வாங்கி ஏமாற்றி விட்டார் என்பதுதான் எஸ் பேங்கினுடைய புகார். அனில் அம்பானி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வங்கிகளில் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி இருந்ததாகவும், அந்த பெரிய கடனை வெறும் நானூத்தி ஐம்பது கோடிக்கு செட்டில் செய்ய மத்திய அரசு நிறுவனங்கள் தீர்ப்பளித்ததாகவும் ஒரு செய்தி வந்தது. அதை பற்றி யாருமே மூச்சு விடவில்லை, அதை பற்றி விவாதங்களும் வரல. வணக்கம். இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரர் முகேஷ் அம்பானியின் தம்பி அனில் அம்பானி தொடர்புடைய இடங்களில் இன்று இடி ரெய்ட் நடக்கிறது. ஐம்பது கம்பெனிகள், முப்பத்தைந்து அலுவலகங்களில் இந்த ரெய்டு நடக்கிறது. இருபத்தைந்து பேரிடம் விசாரணையும் நடக்கிறது. இது ஏதோ ஒரு மிகப்பெரிய சாதனை என்ற வகையில் வட இந்திய ஊடகங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றன. உண்மையில் இது ஒரு ஐவாஷ். இப்போது நடக்கும் ரெய்டு யெஸ் பேங்க் தொடர்புடைய புகார் தொடர்புடைய ரெய்டு. கிட்டத்தட்ட மூன்றாயிரம் கோடிக்கு வங்கி கடன் வாங்கி ஏமாற்றி விட்டார் என்பதுதான் எஸ் பேங்கினுடைய புகார். அதே மாதிரி சில வாரங்களுக்கு முன்பு S B I, State Bank of India, Anil Ambani ஒரு ஃப்ராட், அவருடைய கம்பெனி ஒரு ஃப்ராடுலன் கம்பெனி அப்படின்னு ஒரு அறிவிக்கை வெளியிட்டது. ஸோ இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கிட்டத்தட்ட இதே போன்ற அறிவிப்பை கனரா வங்கியும் சென்ற ஆண்டு இறுதியில் அறிவித்தது, அனில் அம்பானி ஒரு ஃப்ராட் அப்படின்னு. ஆனால் சில நாட்களுக்கு முன் அந்த அறிவிப்பை திரும்ப வாங்கி கொண்டது. எஸ்பிஐ வங்கியும் அதே போல திரும்ப வாங்கி கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இது மட்டுமல்ல, பல விஷயங்கள். ஒன்று, சில மாதங்களுக்கு முன் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி வந்தது. அனில் அம்பானி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வங்கிகளில் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி இருந்ததாகவும், அந்த பெரிய கடனை வெறும் நானூத்தி ஐம்பது கோடிக்கு செட்டில் செய்ய மத்திய அரசு நிறுவனங்கள் தீர்ப்பளித்ததாகவும் ஒரு செய்தி வந்தது. அதை பற்றி யாருமே மூச்சு விடவில்லை, அதை பற்றி விவாதங்களும் வரல. இதெல்லாம் சைலண்டாக முடிஞ்சு போச்சு. இப்போ எஸ் பேங்க் சொல்லியிருக்கு, எஸ்பிஐ சொல்லியிருக்கு, கனரா பேங்க் சொல்லியிருக்கு. சின்ன தொகைகள், ஆனால் மிகப்பெரிய தொகை பெரிய தள்ளுபடியுடன் முடித்து வைக்கப்பட்டு விட்டது. அது மட்டுமல்ல, பலருக்கும் ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்தில் ரஃபேல் டீல் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு விமானங்கள், ஒவ்வொரு விமானமும் வெறும் ஐநூறு கோடி ரூபாய் பெருமானமுள்ள விமானம், மூன்று மடங்கு விலை வைத்து வாங்கப்பட்டது மோடிஜி அரசால். இந்த டீல்ல மிக முக்கியமாக அனில் அம்பானி உள்ளே கொண்டு வரப்பட்டார். மோடிஜியின் நண்பர் அனில் அம்பானி இந்த டீல் மூலமாக கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி சலுகை பெற்றார் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அப்போ குற்றம் சாட்டியிருந்தார். அது மட்டும் இல்ல, ராகுல் காந்தி நாக்கை பிடுங்குகிற ஒரு கேள்வியும் கேட்டார். அனில் அம்பானிக்கும் ஒரு போர் விமான கம்பெனிக்கும் என்ன சம்பந்தம்? அப்போதான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ரெண்டே மாசத்துக்குள்ள ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு மிகப்பெரிய டீல் பிரான்ஸுக்கு கூட்டிட்டு போய் நம்முடைய பிரதமர் அனில் அம்பானிக்காக சலுகை பண்ணி கொடுக்கிறாரு. அனில் அம்பானி ஒரு காகித விமானத்தை கூட தயாரிக்க முடியாதவர் அப்படின்னு கிண்டல் பண்ணியிருந்தார். ஸோ அவ்வளோ பெரிய டீல், கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி டீல் அனில் அம்பானிக்காக நம்முடைய நாட்டு பிரதமர் அவர்களால் செய்து தரப்பட்டது. இது இன்னொரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம், வெறும் மூன்றாயிரம் கோடி யெஸ் பேங்க் கடன் மோசடி பற்றி இன்றைக்கு பேசப்படுது. ஆனால் எல்லோரும் மறைக்கிற ஒரு உண்மை என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட கடந்த பத்து ஆண்டுகளில் மோடிஜியுடைய ஆட்சியில் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் பெரும் பணக்காரர்களுக்காக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நூறு மெகா கம்பெனிஸுக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி, வங்கி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அந்த நூறு கம்பெனி எது எது என்ற கேள்வியை இன்று வரை சொல்ல மறுக்கிறது மத்திய அரசு. பலருடைய கெஸ் என்னன்னு சொன்னா, இந்த நூறு கம்பெனிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் குஜராத்தி கம்பெனிகளாக இருக்கும். அதுவும் அம்பானி அதானி தொடர்புடைய கம்பெனிகளாக இருக்கும். அதனால தான் மத்திய அரசு இந்த அளவுக்கு அதில் ரகசியம் காக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சில ஆண்டுகளுக்கு முன்பு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். என்ன சொன்னார்? இந்தியாவை நான்கு பேர் தான் ஆள்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். ரெண்டு குஜராத்திகள் விற்கிறார்கள், ரெண்டு குஜராத்திகள் வாங்குகிறார்கள் அப்படின்னு சொன்னார். அதாவது மோடிஜியும் அமித்ஷாவும் இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் அடிமாட்டு விலைக்கு விற்கிறார்கள், அம்பானியும் அதானியும் வாங்குகிறார்கள் அப்படிங்கிறதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுடைய அர்த்தம். அதே மாதிரி இன்னொரு வகையை அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலாம். இந்திய வங்கிகளை இரண்டு குஜராத்திகள் திறந்து வைக்கிறார்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட குஜராத்திகள் வாங்குகிறார்கள், கடன் வாங்கி ஏமாற்றுகிறார்கள். இதுதான் உண்மை. ஒரு சின்ன ஒப்பீடு, இவ்வளவு பெரிய பகாசுர கம்பெனிகளுக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்யும் நம்ம நாட்டின் வங்கிகள் ஒரு சாதாரண மனிதனை, சாதாரண தொழில் முனைவோரை எப்படி பாடாகப்படுத்துகின்றன?
கடன் வாங்குவது, வங்கி கடன் வாங்குவது ஒரு தொழில் வளர்ச்சிக்காகவோ படிப்புக்காகவோ விவசாய வளர்ச்சிக்காகவோ கடன் வாங்குவது அவ்வளவு சுலபம் அல்ல. எவ்வளவு நிபந்தனைகள் விதிப்பார்கள், எவ்வளவு நெருக்கடிகள் கொடுப்பார்கள்னு தெரியும். அது மட்டுமல்ல, வாங்கிய கடனை ஏதாவது ஒரு சூழலில் திருப்பி செலுத்துவதில் சிறு தாமதம் ஏற்பட்டால் எத்தனை நெருக்கடிகள். ஒரு மூன்று மாதம் ஒருவர் கடன் தவணை செலுத்த தவறிவிட்டால் அவருக்கு உடனடியாக சிபில் முத்திரை குத்தி விடுகிறார்கள். இந்த சிபில் வந்து ஒரு அயோக்கியத்தனமான ஒரு முறை, இந்தியாவில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மோசடியான முறை. இது வந்து ஏழைகள், நடுத்தர மக்கள் வங்கிகள் பக்கம் வரக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு புகுத்தப்பட்ட ஒரு முறை. ஏன்னா அனில் அம்பானி அவர்கள்லாம் பல காலமாக பல கடன்களை செலுத்தாமல் இருக்கிறார். ஆனால் அவரை போன்றவர்களுக்கு பல ஆயிரம் கோடிகள் அள்ளித்தரப்படுகின்றன. ஆனால் ஒரு சாதாரண நடுத்தர மனிதரோ ஏழை மனிதரோ வங்கியில் கடன் வாங்க சென்றாலும் நெருக்கடிகள். கடன் வாங்கி மூன்று மாத தவணை செலுத்தவிட்டால் சிபில் முத்திரை குத்தி அவர் வாழ்நாள் முழுக்க திரும்ப கடன் வாங்க முடியாத ஒரு நிலைமை உருவாக்குகிறார்கள். இதில் வந்து பல வகையான மோசடிகள், சிபில் என்ற பெயரில் செய்யப்படக்கூடிய மோசடிகளில் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் உங்க சொல்கிறேன் உங்களுக்கு. ஒருவர் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாரு. ஒரு சொத்தை அடமானம் வைத்து தான் நாலு கோடி ரூபாய் திருப்பி செலுத்தி விட்டார். கடைசியாக அந்த வங்கி வந்து ஒரு ஏஆர்சி என்ற சொல்லப்படக்கூடிய ஒரு கடன் வசூலிக்கும் தனியார் கம்பெனிக்கு அந்த லோனை வித்துருது. அந்த தனியார் கம்பெனி கொடுத்த நெருக்கடியில் மேலும் ஒரு ஒரு கோடி ரூபாய் கொடுத்து செட்டில் பண்ணிவிட்டார். ஆனால் பல மாதங்கள் கழித்து பார்த்தால் அந்த கடன் சிபில்ல காட்டுது, இன்னும் ஒன்றரை கோடி ரூபாய் தரணும்னு காட்டுது. ஸோ இவர் வந்து அந்த ஏஆர்சி தனியார் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அந்த அங்கே வேலை பார்த்தவர் சொல்றாரு, இல்லை சார் அந்த கம்பெனி முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து ஆர்பிஐக்கு எழுதுங்க அல்லது சிபிலுக்கு எழுதுங்க, அந்த கம்பெனி இப்போ கிடையாது. எவ்வளவு ஈஸியாக ஒரு சிபில் முத்திரை ஒருவர் மீது குத்திவிட்டு என்ன கடனையும் வசூலித்து விட்டு சிபில் முத்திரை திரும்ப எடுக்காமல் ஒரு மோசடி செய்கிறார்கள். இது வந்து ஏழை நடுத்தர மனிதர்கள் சந்திக்கும் ஒரு உண்மையான பிரச்சனை. நிறைய தொழில் முனைவோர் சில சில லட்சங்கள் சில கோடிகள் டேர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்கெல்லாம் இந்த சிபில் என்ற ஒரு கொடூரமான முறையால் கடன் வாங்கவே முடியாத, வங்கி கடன் வாங்கி வளர்ச்சி அடைய முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறாங்க. ஆனால் பெரும் முதலைகள் பதினாறு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பெற்று சுகமாக வாழ்கிறார்கள். இன்றைக்கும் அனில் அம்பானியோடைய வீடு கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வீடு. அவர்கள் எந்த வகையிலும் அவர்களை சட்டம் நெருங்க போவதில்லை. எப்படி கனரா பேங்க் வந்து ஃப்ராடுன்னு ஒரு அறிவிப்பு செய்து மீண்டும் அதை திரும்ப பெற்றுக்கொண்டதோ, அதே போல எஸ் பேங்கோ எஸ்பிஐயோ எல்லாரும் திரும்ப பெற்றுக்கொள்வார்கள். இந்த பெரும் முதலைகள் தொடர்ந்து தப்பித்து விடுவார்கள். இந்தியாவின் பேங்கிங் சிஸ்டம் ஒரு மிக கேவலமான சிஸ்டம். இதை வந்து உண்மையிலே ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டு பலரும் கருத்து தெரிவித்து மாற்றியமைத்தால் மட்டுமே இங்கு ஏழைகள், நடுத்தர மனிதர்கள் கடன் பெற்று ஒரு நல்ல வாழ்க்கையில் முன்னேறி வர முடியும். மற்றபடி இது வந்து பெரும் முதலைகளுக்கு மட்டுமே பயன்படக்கூடியதுதான் இந்தியாவின் பேங்கிங் சிஸ்டம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.